Meiyazhagan அந்த படம் ஆஹ், இன்னைக்கு ரிலீஸ் ஆகி முதல் காட்சி பார்த்துட்டு வர ரசிகர்களை தான் பார்த்து படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
பேசிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. ஓ நீ நானும் பேசிக்கிட்டே இருக்கோம், எவ்வளவு நேரம் கேட்பாங்க? ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சாதான் இருந்துச்சு.
இருக்கட்டும், பேசிக்கிட்டே இருந்தாதான் எங்க தஞ்சாவூர் தான். நான் பே- பேசிக்கிட்டே இருக்கேன்ல, நானும் ஒரு தஞ்சாவூர்காரி தானடா, அதுதான்டா, வேற ஒண்ணும் இல்ல.
என்டர்டெய்னிங்கா தான் இருக்கு. லைக் உங்களுக்கு எங்கேயும் போர் அடிக்கிற மாதிரி தெரியல.
அது மச்சானுக்கும் ஒரு மருமகனுக்கும் நடக்கிற ஒரு ஒரு அஹ், ஒரு இதுல தேவையில்லாம அரசியல் கொண்டு வந்து தேவையில்லாம அது பேச ஒரு மாதிரி அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா நிறைய பேர் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மெட்ராஸ்க்கு வந்து தவுதாயப்பட்டிருக்க மாட்டாங்க.
படம் டைட்டில் வந்து ரொம்ப த- தூய தமிழ்ல எல்லாமே தமிழ்லயே போடுறதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. எதுக்காக இவ்வளவு ரொம்ப தமிழை வந்து இதுல பண்ணிருக்கீங்க, என்ன காரணம்? படத்துக்குள்ள என்ன
ஜல்லிக்கட்டு, பெரியார், அரசியல் பேசியிருக்காங்க. தேவை அது தேவையில்லாத விஷயம்.
தமிழ் பத்தி பேசுறாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த டைட்டில் கார்டே எண்ட்ல தான் வந்தது, அதுவுமே நல்லா இருந்தது.
அது
கண்டிப்பா இப்ப நூத்துக்கு எழுபது தருவேன். ஊருங்கள எல்லாம் நூத்துக்கு நூறு இதை கொடுக்கலாம்.
கண்டிப்பா கார்த்தியோட பெஸ்ட் கெரியர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பட் ஆனா முடியல.
இன்று கார்த்தி அரவிந்த்சாமி இருவரும் இணைந்து நடிக்கக்கூடிய பிரேம்குமார் இயக்கத்துல வெளிவந்திருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே நைன்டி சிக்ஸ் அப்படின்ற ஒரு படம் பார்த்திருப்போம். அந்த படத்தை இயக்கிய பிரேம் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. ஆஹ் அந்த அவ- அவர்களுடைய காம்பினேஷன் வந்திருக்கக்கூடிய மெய்யழகன் அப்படிங்கிற திரைப்படம், அஹ் இது ஏற்கனவே ட்ரெய்லர் டீசர்ன்றதெல்லாம் கில்லர் ஓட்டம் அப்படின்லாம் வச்சு வெளியிட்டாங்க. அந்த டீசர்ல இருந்து படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு. அந்த படம் ஆஹ் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி முதல் காட்சி பார்த்துட்டு வர ரசிகர்களை தான் பார்த்து படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
ஓகே ஓகே இல்ல அப்படிலாம் இல்ல.
ஓகே தானா? குட் எக்ஸ்ட்ரானரி
எனக்கு எனக்கு உங்க ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு மாதிரி கிரிஞ்சாதான் இருந்துச்சு. பேசிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. ஓ நீ நானும் பேசிக்கிட்டே இருக்கோம், எவ்வளவு நேரம் கேட்பாங்க?
படம் ஃபுல்
இவங்க போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க, அவங்களும் போயிடுவாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேர் தான் பேசிட்டே இருக்கணும். அது மாதிரிதான் ரொம்ப ஒரு மாதிரி கிரிஞ்சாதான் இருந்துச்சு.
படம் ரொம்ப டயலாக் ஓரியன்டா இருக்கு.
ரொம்பவே ப்ரோ பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் மோரோவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க எனக்கு வந்து டயலாக் டயலாக் மனப்பாடம் பண்றதுக்கு. ஏன்னா அவரு பாண்டியன்றாரு, சேலன்றாரு, அதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட். துப்பாக்கி எடுத்து சுட்டாங்க, அதெல்லாம் எதுக்கு? இங்க அரசியல் பேச வேண்டாமே. இது அவ்வளவு அழகா அது மச்சானுக்கும் ஒரு மருமகனுக்கும் நடக்கிற ஒரு ஒரு அஹ், ஒரு இதுல தேவையில்லாம அரசியல் கொண்டு வந்து தேவையில்லாம அது பேச ஒரு மாதிரி அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம். என்ன பொறுத்தவரை ஒரு ஒன் டைம் வாட்ஸ்அப் மூவி. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் வராதீங்க.
படம் வந்து
கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுது, கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுது.
காமெடி சீக்வன்ஸ்,
ஃபர்ஸ்ட் ஹாஃப் உண்மையா அழுதுட்டேன், அது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. மெய்யழகன் செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரொம்ப இழுத்துட்டாங்க.
செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு இல்லையா?
ஒரு மூணு மணி நேரம் போறாங்க ஆக்சுவலி.
ஜல்லிக்கட்டு போர்ஷன்ஸ்
அது அருமையா இருந்துச்சு, கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சு.
ஒரு one time watchable movie Meiyazhagan. கண்டிப்பா கார்த்திகோட பெஸ்ட் கெரியர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பட் ஆனா முடியல. கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள் பண்ணுவாருன்னு சொல்லி ஆசை ஆசையா இருக்கு. அந்த பிஜிஎம் தான் அதுல எங்கேயோ கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, மிக்ஸான ரிவ்யூஸ் தான் கேட்பீங்க. ஏன்னா என்ன பொறுத்தவரை ஒரு one time watchable movie. Review எல்லாம் பார்த்துட்டு படத்துக்கு வராதீங்க. ஏன்னா அவன் கழுவி கழுவி ஊத்திருப்பாரு தெரிஞ்சு. நானே நான் ரொம்ப பாசிட்டிவான ஆளு, நானே இப்படி சொல்றேன்னா கண்டிப்பா இப்ப ஏன்டா படம் எடுத்தோம் அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருப்பாங்க சில பேர்லாம். கண்டிப்பா சொல்லியிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
படம் டைட்டில் வந்து ரொம்ப த- தூய தமிழ்ல எல்லாமே தமிழ்லயே போடுறதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. டீசருக்கு கூட கிளர் ஓட்டம்லாம் வச்சிருந்தாங்க. எதுக்காக இவ்வளவு ரொம்ப தமிழை வந்து இதுல பண்ணிருக்கீங்க? என்ன காரணம்? படத்துக்குள்ள என்ன ஜல்லிக்கட்டு, தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரம்,
ஜல்லிக்கட்டு, பெரியார், பெரியார் அதுல அவ்வளோ பேசியிருக்காங்க, அரசியல் பேசியிருக்காங்க.
அரசியல் பேசியது.
தேவை அது தேவையில்லாத விஷயம் என்ன கேட்டா.
நைன்டி சிக்ஸ் கொடுத்த இம்பாக்ட் இந்த படத்துக்கு
இல்ல இல்ல இல்ல
படம் டைட்டில் கார்டு எண்ட்ல தான் போடுறாங்க அப்படின்றாங்க. அது எப்படி இருக்கு?
டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணிருக்காங்க, பட் ஒர்க் அவுட் ஆகல. ஓகே, ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகா இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க, எதுனா படத்துல?
ரொம்ப எதிர்பார்த்து வந்தேன் கார்த்தி அந்த அண்ட் முக்கியமா ஹீரோயின்.
ஹீரோயின் ஹீரோயினை பத்தி சொல்லு.
என்ன ஹீரோயின் வந்துட்டு ஓகே, பெரிய இம்பாக்ட் கொடுக்கல. ஓகே, ஆஃப்டர் லாங் டைம் அவங்க அவங்களுக்கு ஒரு ரொமான்ஸ் வச்சிருக்கலாம், அவங்களுக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கலாம், அது நல்லா இருந்திருக்கும்.
ராஜ்கிரண் அவர்களோட
நல்லா பண்ணியிருந்தாரு, அவருமே நல்லா பண்ணியிருந்தாரு. அவர் வந்து என் மாமனை ஒருத்தன் போடுவான்டா அந்த ஒரு ஒரு படத்துல ஒண்ணு வருவான், அவனை போடுறதுல நான் வந்திருக்கேன் அதுல அந்த மாதிரி எதிர்பார்த்தேன். ஆனா அந்த மாதிரி இல்லாம ஒரு மாதிரி
இப்ப கார்த்தி ஏற்கனவே நிறைய கிராம கிராமத்து படங்கள் நிறைய, பருத்தி வீரனா இருக்கட்டும், கொம்பன் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காரு. இதுல ஒரு கிராமத்து ஆளா எப்படி வராரு மெய்யழகன்?
மெய்யழகன்ல வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கிராமத்தால வராரு. ஆஹ் ஆனா ரொம்ப பேசுற ஆளா வராரு, அதுவே கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்கு. ஆனா கார்த்தி பேசும்போது சகிச்சுக்கலாம், அரவிந்த் சாமி பேசிட்டு இன்னும் முடியல எனக்கு, ஒரு மாதிரி கிரிஞ்சாயிருச்சு.
டைலாக்ஸை கம்மி பண்ணிருக்கலாம்.
ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிக்கலாம். டைலாக்ஸே இல்லாம த்ரீ ஹவர்ஸ் போதுங்க, நீங்க வேற உட்கார முடியாது.
படம் லெங்த் எந்த அளவுக்கு? டியூரேஷன் ட்ரிம்மிங் தேவை.
ட்ரிம்மிங் கண்டிப்பா தேவை. ஏன்னா கார்த்தி பேசுறத ஒரு பத்து நிமிஷம் கட் பண்ணிட்டு ஏ அப்படியே கொஞ்சம் மேட்சப் பண்ணிட்டீங்கன்னா படம் அருமையா இருந்திருக்கும்.
அவ்வளோ கனெக்ட் ஆகல. இது ரொம்ப ஃபேமிலி அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களும் கனெக்ட் ஆகும். பட் நல்லா நடிச்சிருக்காங்க. அரவிந்த் சாமி ரொம்ப நல்லா ரிலேட்டபிளா நடிச்சிருக்காங்க. ப- படத்தோட கதை கனெக்ட் ஆகாட்டியும் அந்த இமோஷன் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகும்.
ஓகே, மியூசிக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு படம்
மியூசிக் வந்து அதுல ரொம்ப merge ஆகி போற போற மாதிரி தான் இருக்கு, செப்பரேட்டடா தெரியல.
ஓகே, நைன்டி சிக்ஸோட கண்டிப்பா கம்பேர் பண்ணுவாங்க.
நைன்டி சிக்ஸோட கம்பேர் பண்ணும்போது நல்லா ஈக்குவலா நிக்கிற மாதிரி தான் ஒரு மூவி.
ஜல்லிக்கட்டுலாம்
ஐயோ, அது ரொம்ப நல்லா இருக்கு. Like I'm from Kerala, எனக்கு அவ்வளோ ரிலேட் பண்ணிக்க முடியல அதை. பட் I'm very sure ஊர்ல எல்லாருக்குமே ரொம்ப ரிலேட் பண்ணிக்க முடியும்.
பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு யாரோட ரொம்ப பிடிச்சிருக்கு? கார்த்தி, அரவிந்த் சாமி.
அரவிந்த் சாமி. ஸ்ரீதிவ்யா நல்லா நடிச்சு, சட்டிலா அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டர் மாதிரியே ரொம்ப பொலைட்டா சட்டிலா நடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு ஏதாவது எமோஷனல் கனெக்ட் இருந்ததா படம்?
எனக்கு இருந்துச்சு. அரவிந்த் சாமி அந்த பஸ்ல டிராவல் பண்றது, அவங்க ரிலேட்டிவ்ஸ் அவ்வளோவா தெரியாம, அது நல்லா இருந்துச்சு. மியூசிக் அந்த கதையோட ரொம்ப மர்ஜ் ஆயிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அவுட் ஆஃப் டென் எவ்வளவு மார்க் இருக்கு?
லவ் போர்ஷன் அவ்வளோவா இல்ல, மொத்தமா வந்து ரொம்ப ஃபேமிலி அந்த மாதிரியான இமோஷன்ஸ் தான்.
அவுட் ஆஃப் டென் எவ்வளவு மார்க் இருக்கு?
நைன் கொடுக்கலாம், நல்லா இருக்கு.
ஓகே, மூணு மணி நேரம் படம் உங்களுக்கு
No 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 very good.
Rajkiran சாரோடைய
Rajkiran sir வந்து அஹ், தெரியல, அவங்க அஹ், அவங்க மற்ற படங்கள் கம்பேர் பண்ணும்போது இதுல ரொம்ப கொஞ்சமா தான் இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு, சூப்பரா ஃபேமிலியோட பார்க்கலாம். ரிலேட்டிவ் புரியல. அப்கோர்ஸ் சென்னையில எவ்வளவு ஆமா, என்டர்டெய்னிங்கா தான் இருக்கு.
இல்ல என்டர்டைனிங்கா இருக்கா படம்?
லைக் உங்களுக்கு எங்கேயும் போர் அடிக்கிற மாதிரி தெரியல. கொஞ்சம் ஸ்லோ நல்லா இருக்கு, சட்டிலா இருக்கு மூவி, நல்லா பார்க்கலாம்.
தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
Feel good movie.
Feel good. இப்போ நைன்டி சிக்ஸ் பண்ணின டேரக்டர் இதை பண்ணிருக்காரு பிரேம்.
ஆ
அதுல இருந்து இதுல என்ன வேரியேஷன் காட்டியிருக்காரு, இது எப்படி இருக்கு?
அதுல வந்து லைக் லவ் ஸ்டோரி ஆன் ஒரு ஓவர் நைட் டிராவல் பண்றது. இது வந்து கொஞ்சம் பிரதர்லி வுட் அண்ட் சைல்ட்ஹுட் மெமரிஸ்க்கு கூட்டிட்டு போன மாதிரி. அதுவும் சேம் நைட்ல ஒரு நைட்ல அவங்க எப்படி டிராவல் பண்றாங்கன்றது.
இது இதுல வந்து அரவிந்த் சாமி சார் தனி ஒருவன்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தாரு நெகட்டிவா ஜெயம் ரவி கூட.
ம் ம்
இது கார்த்தி கூட எப்படி பண்ணிருக்காரு, என்ன மாதிரி இருக்கு?
இது கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட். ரெண்டு பேருமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அந்த காம்போ பார்க்கறதுக்கு. அண்ட் இது வந்து லைக் ஒரு பிரதர்ஸ் லாங் டைம்க்கு அப்புறம் பார்க்குறாங்க. ஸோ அவங்க எப்படி மெமரிஸை ரெக்கவர் பண்ணி பேசுறாங்க, அதுதான் ஒரு ஒரு நைட் டிராவல் தான் இந்த மூவி.
கார்த்தி சார் வந்து நிறைய கொம்பன், பருத்தி வீரன் இந்த மாதிரி எல்லாம் கிராமத்து ரோல் பண்ணியிருக்காரு. இதுல எப்படி அதுல இருந்து எப்படி
ம் இது வேற டிஃப்ரெண்ட். அது வந்து கொஞ்சம் ரகடான ரோல்ஸ் தான் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு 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 ஃபேமிலியில இருக்கிற ஒரு பையன் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஷட்டிலா பண்ணிருக்காரு? ஓகே, படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன சொல்லுங்க?
அது தமிழ் பத்தி பேசுறாங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது. அந்த சீன்ஸ் வந்து ஆ அது போட்டது டைட்டில் கார்டே எண்ட்ல தான் வந்தது, அதுவுமே நல்லா இருந்தது.
தமிழ்லயே டைட்டில் கார்டுலாம் எண்ட் கார்டுல போடுறாங்க, அதெல்லாம் எப்படி? அது படத்தோட சப்ஜெக்டோட கனெக்ட் ஆகுதா?
நான் கண்டிப்பா கனெக்ட் ஆகுது.
இப்ப பார்த்தோம்னா இந்த படம் கண்டிப்பா கனெக்ஷன் ஆகும். ஏன்னா எங்க ஊரு நீடாமங்கலம் பக்கத்துல கொட்டலாச்சேரி தான் எங்க ஊரு. ஆயிரத்தி எட்நூத்தி எழு எழுவத்தி நாலுல எங்க பாட்டி என்ன மாதிரி அந்த ஊர்ல வாழ்ந்திருக்காங்க. நாங்களும் அந்த வீடு வாசல் அந்த சொத்து சுகத்தெல்லாம் நிலபலத்தெல்லாம் விட்டுட்டு வந்து இன்னைக்கு பத்து நூறுக்கு இன்னைக்கு மெட்ராஸ்ல கஷ்டப்படுறப்ப அது நமக்கு கனெக்ட் ஆகுது. இப்படி ஒவ்வொருத்தரும் மெட்ராஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து பாக்குறவங்க எல்லாருக்குமே அந்த ஒரு கதை இருக்கும்னா இந்த கதை எல்லார் வீட்லயுமே இருந்திருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி உணர்ச்சி ரெண்டு மூணு இடத்துல வந்து அழுக வச்சிடுறாரு நம்ம அரவிந்த் சாமி சாரு. ஏன்னா தங்கச்சிக்கு வந்து பிரசன்ட் பொருள் கொடுக்குறப்ப அந்த கால் கொலுசு மாற்ற இடத்துல அழுவாரு. அதெல்லாம் வந்து உண்மையா எல்லார் வீட்லயுமே வந்து ஊர் விட்டு ஊர் போய் நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டு, அதுவும் ஒரு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்காக வந்து கிஃப்ட் கொடுக்கணுமேன்னு வர்றப்ப பாக்குறப்பதான் அவரோட ஞாபகங்கள்லாம் வருது. ஓகேங்களா? அதே மாதிரி இளையராஜா சார் பாட்டெல்லாம் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் வந்து அற்புதமா நடிச்சிருக்காங்க.
கமல் சார் வாய்ஸ் கொடுத்துருக்காரு, எப்படி இருக்கு?
கார்த்திக் கார்த்திக் சார் வந்து வாய்ஸ் கொடுக்கல, ரெண்டு பாட்டு வந்து அவர் வந்து இதுல பாடியிருக்காரு. ஏன்னா தஞ்சாவூர் வந்து பெருமைப்படுத்தினதுல நம்ம மகாநதி படம் மிக சிறந்த படம். அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ரெண்டு பாட்டு நம்ம இந்த படத்துக்கு வந்து பாடி கொடுத்துருக்காரு. அருமையா இருக்கு. அவரோட வாய்ஸ் நம்ம எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம்.
கமல் சார் வாய்ஸ் கொடுக்காது எப்படி இருக்கு?
வாய்ஸா பாட்டு தான் ரெண்டு பாட்டு சூப்பரா இருக்கு.
பாட்டு.
நல்லா வந்து கனெக்டிவ் ஆகி இருக்குது. ஓகேவா? இது இது காதல் காட்சி டிசிம் டிசிம் எல்லாம் இல்லாம ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம நம்ம வீட்டுல வந்து இது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த படம் எடுத்திருந்தாங்கன்னா நிறைய பேர் வந்து சொந்த ஊரை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி மெட்ராஸ்க்கு வந்து தவுதாயப்பட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப நம்ம சொந்த வீட்டை விட்டுட்டு இந்த மாதிரி சொத்துக்காக நம்மளை அனுப்பி விட்டாங்களேன்னு நினைக்கிறப்ப அதெல்லாம் அந்த வழி எல்லாம் வரும். அதை தான் வந்து குடும்பத்தோட எடுத்து சொல்லியிருக்காங்க. கார்த்திக் சார் சிறப்பா நடிச்சிருக்காரு. நம்ம அரவிந்த் சாமி சாரும் சூப்பரா நடிச்சிருக்காரு. ஓகே, போரிங்லாம் இல்லப்பா. மூணு மணி நேரம் ஊர்ல இருந்து அவர் வராரு, கல்யாணத்துக்கு வந்துட்டு ரிட்டர்ன் போற வரைக்கும் கார்த்திக் சார் பாத்துக்கிறாரு. ஓகேவா? அதுதான் ஓகே. நீங்க நாடகமா நினைச்சா நாடகமா நினைங்க, சினிமாவா நினைச்சீங்கன்னா சினிமாவா நினைங்க. சிறப்பான படமா, அதாவது நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி நடந்திருக்கேன்னு நினைச்சு அதை ஃபீல் பண்ற மாதிரி இருந்தா பாருங்க. ஓகே, குடு
படத்துல நிறைய டயலாக் இருக்கு, பேசிக்கிட்டே இருக்காங்கன்றாங்க.
இருக்கட்டும், பேசிக்கிட்டே இருந்தாதான் எங்க தஞ்சாவூர். அதான் நான் பே- பேசிக்கிட்டே இருக்கேன்ல, நானும் ஒரு தஞ்சாவூர்காரி தானடா, அதுதான்டா, வேற ஒண்ணும் இல்லடா.
படம்
ஜல்லிக்கட்டுல ஜல்லிக்கட்டுல காமிச்சிருக்காங்க.
ஜல்லிக்கட்டை வந்து அதான் தமிழர்களின் பண்பாடான ஜ- ஆஹ் கபடி ஆட்டத்தை வந்து பெருமைப்படுத்தினவரு நம்ம சர்க்குணா அண்ணன். ஓகேவா? அதுக்கப்புறம் பிரேம் சார் வந்து ஜல்லிக்கட்டை காட்டியிருக்காரு. நம்ம சேர சோழ ஆஹ் பா- பாண்டியர்கள் வாழ்ந்ததை சொல்லியிருக்காரு. கரிகாலனுக்காக செத்ததை ப- நினைச்சு அழுதுருக்காரு. ஓகேவா? அப்ப அவங்க எல்லாம் புள்ள குட்டி பெற்றிருந்தாங்கன்னா அவங்க கல்யாணத்துக்குலாம் நம்ம போயிருக்கலாமேன்னு அதை ஒரு காமெடியா எடுத்து அவரே காமெடி பண்ணி அவரே நடிச்சு அவரே எல்லாமே பண்ணிருக்காரு கார்த்திக் சார்.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு படத்துல?
ஓகேவா? மியூசிக் சூப்பரா தான் இருக்கு. ரெண்டு பாட்டுமே மியூசிக் வந்து அருமையா இருந்தாதான் நம்ம பெருமையா நம்ம பெ- நம்மவர் வந்து பாடுவார் இல்லையா?
ஹீரோயினோட போர்ஷன், ஹீரோயின் ஹீரோயின்
நல்லா இருக்கு. ஹீரோயினுக்குலாம் வேலையே கிடையாது. ரெண்டு டயலாக் பேசிட்டு அந்த அம்மா குடும்ப தலைவியா ஓரமா ஒதுக்குது. இங்க ரெண்டு பேருக்கு தான் வாழ்க்கை. ஒருத்தர் கார்த்திக், இன்னொரு அரவிந்த் சாமி சார்.
படத்துக்கு எவ்வளவு மார்க்கா கொடுப்பீங்க?
ஓகே, கண்டிப்பா இப்ப நூத்துக்கு எழுபது தருவேன். ஊருங்கள எல்லாம் நூத்துக்கு நூறு இதை கொடுக்கலாம். ஏன்னா எல்லார் வீட்லயும் நடந்த கதையை தான் எடுத்திருக்காங்க.
ஆக்டிங்னா கார்த்தி அரவிந்த் சாமி
ரெண்டு பேருமே பெஸ்டிங் தான். அதுல வந்து கார்த்தி கார்த்திக் சார் வந்து ஆறுதல் படுத்துற கேரக்டர் தான் பெஸ்ட் கேரக்டர்னா நம்ம அரவிந்த் சாமி சார் தான். ஓகேவா?
meiazhagan திரைப்படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை நம்ம ரசிகர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். பரவாயில்ல, படம் வந்து நல்லாவே இருக்கு, நல்லா பண்ணிருக்காங்க அப்படின்ற கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஒரு சிலருக்கு கொஞ்சம் படம் ஆவரேஜா தான் இருக்கு, சில லேக் இருக்கு அப்படின்ற கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா படம் இந்த வருஷம் வந்திருக்கிறதுல ஒரு நல்ல படம் அப்படின்றத பரவலான கருத்துக்களா இருந்துச்சு. படம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களும் meiazhagan திரைப்படத்தை பக்கத்துல ஓடக்கூடிய திரையரங்கத்துல பார்த்துட்டு நீங்களும் படம் பிடிச்சிருந்தா உங்களுக்கு கமெண்ட்ஸ்ல பிடிச்சிருக்கோ பிடிச்சில்லையோ உங்களுடைய கருத்து என்னவா இருக்கோ அதை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். உடனுக்குடன் தகவல்களை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் நான் உங்கள் இளையராஜா.